இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலுக்கும் ஆன்ம தத்துவம். இந்த இருபத்தி நாலுக்கும் ஆன்ம தத்துவம். அந்த கரணம் நாலு, ஞானேந்திரியம் அஞ்சு, கண்மேந்திரியம் அஞ்சு, தன்மாத்திரை அஞ்சு, பூதம் அஞ்சு. ஆக இருபத்தி நான்கு கருவிகளுக்கு என்ன பேருங்க? ஆன்ம தத்துவம். ஆன்ம தத்துவம். இதுக்கு இன்னொரு பேரு போக்கிய காண்டம். இந்த இருபத்தி நாலு தத்துவத்துக்கு என்ன பேருங்க? போக்கிய காண்டம். போகத்தை அனுபவிக்க துணை செய்வது. போகத்தை நுகர்வதற்கு இந்த இருபத்தி நாலு தான் நேரடி தொடர்பு. நம்ம எதையாவது அனுபவிக்கணும்னாலோ அதெல்லாம் எதனால் நிகழும்? நேரடியே இந்த இருபத்தி நாலு தான். ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கு. இதுக்கு என்ன பேருங்க? போக்கிய காண்டம். இதுக்கு இன்னொன்னு சொல்லுவாங்க மான். இதுக்கு இன்னொரு பேரு மான். மான்னா மயக்கத்தை செய்வதுன்னு பேரு.
எதுவுமே
மான் என்பது மயக்கம். இன்னொரு பேரு பிரகிருதி மாயா தத்துவங்கள். பிரகிருதி மாயா தத்துவங்கள். ஏன்னா பிரகிருதி மாயிலிருந்து தோன்றுவது. பிரகிருதி மாயிலிருந்து தோன்றுவதனால இதுக்கு என்ன பேருங்க? பிரகிருதி மாயா தத்துவங்கள். அப்ப பிரகிருதி மாயா தத்துவம்னாலும் இருபத்தி நாலு தான். போக்கிய காண்டம்னாலும் இருபத்தி நாலு தான். ஆன்ம தத்துவம்னாலும் இருபத்தி எல்லாம் ஒண்ணுதான், பேரு அதுதான். இதற்கு ஸ்ரீகண்ட உருத்திரர் கர்த்தா. இந்த இருபத்தி நாலு தத்துவங்களுக்கும் அதிபதி யாரு? ஸ்ரீகண்ட உருத்திரர். உங்களுக்கு ஒரு ஐயா வரணும். ஏற்கனவே அதிகாரியெல்லாம் சொன்னமா இல்லையா?
அதிதெய்வம்.
அதி தெய்வங்கள்லாம் சொன்னமா இல்லையா? மண்ணுக்கு ஒருத்தர், நீருக்கு ஒருத்தர்னு சொன்னான். அப்ப இவர் யாரு?
இவர் வந்து இருபத்தி நாலு தத்துவத்துக்கும்
மொத்த இருபத்தி நாலுக்கு இவர் தான் அதிபதி. அவங்க அந்தந்த தத்துவத்துக்கு உண்டான என்ன சொல்றோம், பிரான்ச் மேனேஜர் மாதிரி. அவங்கள யாரு? அந்தந்த இடத்துக்கு அதிபதி. மண்ணுக்கு ஒருத்தர், நீருக்கு ஒருத்தர். மொத்த இருபத்தி நாலு தத்துவமும் இந்த தத்துவத்துல புவனங்கள் இருக்கு, ஏராளமான புவனங்கள் இருக்கு. அந்த புவனங்களும் அந்த புவனங்கள் இருக்கிற உயிர்களும் அந்த உயிர்களுக்கான தனுகரண புவன போகங்களை படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது, மறைக்கிறது. ஐந்தொழிலுக்கும் அதிகாரி யாருன்னா ஸ்ரீகண்ட உருத்திரர். இந்த இருபத்தி நாலு தத்துவத்துக்கும் அவர் தான் தலைவர், அதிகாரி அவர் தான்.
எம்டி அவர்.
ஆமா, எம்டின்னு சொல்ல முடியாது, அதிகாரி. ஏன்னா எம்டி பெருமான் தான், எல்லாத்துக்கும் எம்டி பெருமான் தான். அதனால அவர் எம்டின்னு சொல்ல முடியாது. வேணா சிஇஓன்னு சொல்லிக்கங்க, எப்படி வேணா மேனேஜர், எப்படி வேணா வச்சுங்க. அதிகாரி என்பது என்னங்க? அதிகாரத்தை பெற்றவர் அதிகாரி, அவர் முதல்வர் அல்ல. முதல்வர் சொன்னா அவருக்கு மேல ஒருத்தர் இருக்கக்கூடாது, இவருக்கு மேல முதல்வர் உண்டு, இவருக்கு மேல முதல்வர் உண்டு. எனவே அதிகாரத்தை பெற்றவர். சரி, அடுத்த பாடல் பாருங்க. ஓதியிடும் நாளாரும் ஆன்ம தத்துவம் என்றே ஆதிநூல் அறையும் கான். ஓதிநூல் ஓதியிடும் நாளாரும் ஆன்ம தத்துவம் என்றே ஆதிநூல் அறையும் கான். தீதரவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்பக்கள் உத்தமனே நன்றா உனக்கு. ஓதியிடும் நாலாறு, நாலாறு இருபத்தி நாலு, நாலாறு இருபத்தி நாலு, இது வரைக்கும் சொன்ன இருபத்தி நாலு. அந்த கரண நாலு, ஞானேந்திரியம் அஞ்சு, கண்மேந்திரியம் அஞ்சு, தன்மாத்திரை அஞ்சு, பூதம் அஞ்சு, இருபத்தி நாலு. ஓதியிடும் நாலாறும் ஆன்ம தத்துவம். இதுக்கு என்ன பேருங்க? ஆன்ம தத்துவம் என்று ஆதி நூல் அறையும். ஆதினா யாரு? உலகத்திற்கு ஆதியும் அந்ததையும் செய்கிற பெருமான், அவனால் அருளப்பட்ட நூல் ஆதி நூல். ஆதியினால் அருளப்பட்ட நூல் எது? ஆகமங்கள். ஆகமங்களிலே இந்த இருபத்தி நாலையும் என்னன்னு சொல்லுவாங்க? ஆன்ம தத்துவம்னு சொல்லுவாங்க. ஆதி நூல் ஆன்ம தத்துவம் என்று ஆதி நூல் அறையும் காண் காண்பாயாக. ஆதி நூல் ஆகமத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலுக்கு என்னன்னு சொல்லியிருப்பாங்க? ஆன்ம தத்துவம்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது தீதரவே, குற்றம் இல்லாம. தீதரவே குற்றம் இல்லாமல் என்பது குற்றம் நீங்கும் பொருட்டு, நம்ம அறிவில் இருக்கிற குற்றம் நீங்கும் பொருட்டு என்ன செய்யறேன்? வித்யா தத்துவங்கள் ஏழு. இதுக்கு மேல ஒரு ஏழு இருக்கு, இதுக்கு மேல என்ன இருக்கு? ஏழு தத்துவம் இருக்கு. அதுக்கு என்ன பேரு? வித்யா தத்துவம்னு பேரு. வித்யா தத்துவம் ஏழும் விளம்பக்கள் நான் சொல்ல கேட்பாயாக உத்தமனே, நல்ல உத்தம மாணவனே நீ கேட்பாய். நன்றாக உனக்கு, நன்றாக உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ நன்றாக என்ன செய்யணும்? கேட்பாயாக, இவற்றை கேட்பாயாக என்று இருபத்தி நாலு முடிஞ்ச உடனே இப்ப என்ன சொல்றாங்க? அடுத்து இருக்கக்கூடிய வித்யா தத்துவத்தை ஏழையும் சொல்றார்.